Friends, welcome to Aaliya Sha. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற பூச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூச்சந்தை எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் தொம்மங்குடிசையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூக்கொல்லை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ளவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இவங்கள்ட்ட சேலுக்காக கொடுக்கலாம். இங்கே மணி அண்ணா இருக்காங்க, வாங்க அவங்கக்கிட்ட கேட்கலாம்.
எவ்வளோ நாளாக பூ சேல் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா? ஓகேண்ணா. இந்த பூச்சந்தை ஸ்டார்ட் பண்ணதுக்கு, இந்த பூச்சந்தையில் இந்த இடம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க?
ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இருக்கேன். ஒன் வீக்.
என்ன மாதிரியான ஃப்ளவர்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கிடைக்கும்?
சம்மங்கி, ரோஸு, பன்னீர் ரோஸு, ஆப்பிள் எல்லாமே ஹோல்சேல் வியாபாரம்.
என்ன டைமிங்ண்ணா?
டைமிங் நைட்டு 1 மணிலேருந்து பகல் 2 மணி வரை இருக்கு நம்ம கடை, ஹோல்சேல் கடை.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. வேற ஏதாவது உங்ககிட்ட ஸ்பெஷலாக மற்றவங்கள்ட்ட இல்லாத ஃப்ளவர்ஸ் ஏதாவது ஸ்பெஷலாக அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பன்னீர் இருக்கும், ஜெவந்தி, சாமந்தி ஃபுல்லாகவே எங்கள்கிட்ட தான் இருக்கும் ஸ்பெஷலாக.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thanks அண்ணா.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.